ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
சார், விமான நிலையங்கள்னு இருந்தா அங்க அரசியல்வாதிகள் வர்றாங்க. அரசியல்வாதிகள் வருவாங்கன்னா அந்த விமான நிலைய வாசல்ல செய்தியாளர்கள் இருக்காங்க. அதனால யாரு எங்க போனாலும் வந்தாலும் உடனடியாக அது செய்தியாகுது. செய்தியாளர்கள் அரசியல்வாதிகளிடத்துல மைக்கை நீட்டும் போது அவங்க என்ன பேசினாலும் அதுவும் வந்து ரிப்போர்ட் ஆகுது. அப்படிப்பட்ட ஊடகங்கள்ல முக்கியமான செய்திகளாக இருக்கு. ஆனா நடைமுறையில அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உறுதி இல்லாத இரண்டு மூன்று செய்திகள் இருக்கு சார். ஒரு மாதத்துல AIADMK அனைவரும் இணைவார்கள். அதாவது எந்த கோரிக்கையை தன் நான் முன்வைத்தேனோ அது பத்து நாள் கெடு வச்சு கொடுத்தேனோ அது நடக்கல பத்தாவது நாள்ல. ஆனா ஒரு மாதத்துல எல்லாரும் இணைவார்கள்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு செங்கோட்டையன் செய்தியாளர்கள்ட்ட சொல்றாரு. செப்டம்பர் பதினாறாம் தேதி எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்கிறார் அப்படின்னு இன்னொரு செய்தி சொல்லுது. அது அவருடைய தொடர்ந்து டெய்லி சுற்றுப்பயணம் போகிறாரு. அந்த சுற்றுப்பயணத்துல மாறுதல்களை செய்திருக்கிறார். அந்த கேப் இருக்கிற நாள்ல டெல்லி போகிறார்னு அந்த செய்தி சொல்லுது. எதன் காரணமாக பயண நிகழ்ச்சிகள் மாற்றப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா வானிலை எச்சரிக்கை காரணமாக அப்படின்னு. அது வானிலை எச்சரிக்கை காரணமாக அந்த இடத்துல ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டு போஸ்ட்போன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி செய்திகளை எப்படி பாக்குறீங்க சார்? ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக வருது. அதனால அந்த கேள்வி
அந்த வானிலை எச்சரிக்கையை தவிர மற்றதெல்லாம் தொடர்புடையதுன்னு நினைக்கிறேன் நான்.
தொடர்புடையது.
அதாவது இது ரெண்டு ரெண்டுல ஒண்ணு இருக்க முடியும். இவர் வந்து செங்கோட்டையன் சென்ற பொழுது அவற்றை அதிகமா பேசாத மாதிரி காட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அது தேவை. ஒரு இதுல வந்து ஏற்கனவே வந்து ஒரு கட்சியோட உறவு வச்சிருக்காங்க.
சரி
அந்த உறவு ஏற்கனவே சிக்கல்ல இருக்கு. அது இன்னும் சிக்கல் அதிகமாக்கி விடக்கூடாதுனால வெளியில பேப்பர்ல நியூஸ் கொடுக்கறது வந்து இந்த மாதிரி கொடுக்கறது சரியான வழி. அவற்றை அதிகமா பேசல, டைம் கொடுக்கல, இந்த மாதிரி நான் சொல்றது சரி. ஆனா செங்கோட்டையன் ஆரம்பத்திலிருந்தே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறது BJP தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் ஹரித்வாருக்கு எங்க வழின்னு சொல்லி கேட்டா, செங்கோட்டையனை கேட்டா அது அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்துல இருக்குன்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி நேற்று கூட சொன்னேன்.
சரி, ஆமா.
அப்படி ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்கன்னு. இப்ப செங்கோட்டையன்ட்ட ஒருவேளை இவங்க சொல்லியிருக்கலாம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இணைப்புக்கு நாங்களும் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. இணைப்பு இருந்தால்தான் நாங்க உங்களோட, அவங்க ஆதி காலத்துல இருந்தே அப்படித்தான் BJP சொல்லியிருந்தாங்க, எல்லாருமே சேர்ந்தா தான் இது AIADMK வந்து பலத்தோடு எதிர்நோக்க முடியும் அப்படின்னு. இதுல ரெண்டு விஷயம் உண்மை. ரெண்டு எல்லாருமே சேர்ந்தா ADMK உடைய பலம் அதிகரிக்கும், EPS உடைய பலம் குறையும். அவங்களுக்கு இந்த ரெண்டுமே தேவைப்படுது. அதனால செங்கோட்டையன் சொன்னதுக்கு அப்புறம் ஃபாலோ அப்பா இவங்களே கூப்பிட்டு இருக்கலாம்.
இவர் அட்வைஸ் பண்றதுக்காக கூப்பிட்டுருக்கலாம். You cannot rule it out. இன்னொன்னு, தன்னுடைய நிலையிலிருந்து
அவங்க அவங்க தான் AIADMK உள் விவகாரங்கள்ல தலையிடவே மாட்டாங்களே சார், அப்புறம் எப்படி சார் கூப்பிட்டு விடுவாங்க? வேற பொதுவாக கூட்டணி தொடர்பாக பேசுவாங்கன்னு சொல்லலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு எனக்கும் சொல்ற உளவுளா கட்டி தானே. இதையெல்லாம் நம்புற அளவுக்கு நீங்க எங்களையெல்லாம் இதையெல்லாம் நம்ப வைக்க பாக்குறீங்களே. அதனால நிச்சயமா இது இது ஒரு இது இதுக்காக வேண்டி கூப்பிட்டுருக்கலாம். It's possible. ஏன்னா அவங்க இப்ப விரைந்து செயலாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா சரி, இணைப்பின் பலன் கிடைக்காது, அது இன்னைக்கே வரும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கலாம். ஒண்ணு. இப்ப அவங்களாம் வந்துட்டா என்ன ஆகும்? ADMK வந்து ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி வைங்க, EPS வர்றதுக்கு உள்ள இருந்தே எதிர்ப்பு வரும். EPS வந்து முதலமைச்சராக உள்ள இருந்தே எதிர்ப்பு வரும். அந்த உள்ள இருந்து வர்ற எதிர்ப்பு வந்து இவங்க அதிகமாக தூண்டுவார்கள் வெளியிலிருந்து. சரி,
அதுக்கும் வெளியில இருந்து ஒருத்தர் பத்த வச்சுட்டாரு சார்.
என்னன்னு
டிடிவி வந்து முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க மாத்தினா தான் உங்க கூட்டணிக்கே வருவேன் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு, சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா, அவர் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது என்னன்னா, ரெண்டாவது பாசிபிலிட்டி என்னன்னா, இது ஆரம்பத்திலேயே வந்து நெருப்பை வந்து அணைச்சிடணும், இல்லைன்னா இது பெருநெருப்பா மாறிடும்னு சொல்லி உணர்ந்து EPS வந்து டெல்லி போய் இந்த பேச்செல்லாம் நிப்பாட்ட சொல்லுங்க, annamalai இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு, உறவு வந்து அறுந்து போச்சு, இப்ப எங்க கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதை வந்து உங்க கட்சிக்காரங்க வந்து கொஞ்சம் ஃபேர்மா பேசிட்டாங்கன்னு நல்லா இருக்கும், அதை விட்டு அவர் ஒரு மாதத்துக்குள்ள இணைப்பு வரும்னு சொல்றாரு, உங்க கட்சியில கேட்டா மறுபடியும் மறுபடியும் இணைப்பாக இருந்தால் நன்றாக இருக்கும் தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஒரே இடையே சொல்லியிருந்தோம், அது வந்து அவங்களுடைய உட்கட்சி விவகாரம், இணைவார்களா இல்லையாங்கிறத பத்தி அந்த கட்சி தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிக்க சொல்லுங்கன்னு சொல்லி ஃபேர்மா சொல்லலாம். That's also possible. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல EPS விட்டு கொடுக்காம இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மைதான். அதனால இந்த ரெண்டுல எது வேணாலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவருடைய உறவில் இன்னும் சில சிக்கல்கள் எழப்போகின்றன இவர் அங்க போய் மீட் பண்றதுனால அப்படிங்கிறதா உண்மை.
ஆஹ் எழப்போ ஆஹ் இன்னும் சில கட்சிகள் எழப்போகின்றன, இன்னும் பிரச்சனைகள் எழப்போகின்றன அப்படின்னா சிக்கல்கள் எழப்போகின்றன.
எந்த காரணத்தினால இவர் போனார் இல்ல, ஆமா, ஏன்னா இப்ப ஆமா இப்ப இவர் வந்து நான் யாரையும் சேர்த்துக்க மாட்டேன், எதுக்கு எங்காலெல்லாம் தூண்டி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பண்ண எங்க தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, எதுக்கு அந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்க, முறிச்சுக்கிடவா அப்படின்னு சொல்லி இவர் கேட்கலாம். அப்ப அது சிக்கல் தானே.
இன்னும் நீங்க சொன்னது இன்னும் சில சிக்கல்கள் எழப்போகின்றனன்னு சொன்னீங்க சார். அதை நான் திருப்பி சொல்லத்தான் திருப்ப சொல்லிட்டு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். பட் ஃப்ராய்டியன் ஸ்லிப்பா தெரியல, இன்னும் சில கட்சிகள்னு வந்துருச்சு. அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு வரல, EPS தலைமையை விட்டு கொடுக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, தன்னுடைய பலம் குறைவதையும் அனுமதிக்க மாட்டாருன்னு சொன்னா, இந்த முன்னாள் அமைச்சர்கள் தனியாக பிரிந்து போய் கட்சி தொடங்குவது அப்படிங்கிற லைனை தவிர வேற எதுவும் இல்லை.
இல்ல. ஆனா என்ன, அது மாதிரி இவர் வந்து மறுபடியும் அந்த மாதிரி கட் பண்ணிட்டு விஜய் கூட வந்து உறவு வச்சுக்கலாம்னு சொல்லி நினைச்சாருன்னா அந்நேரம் நிச்சயமா வந்து தினகரன் வந்து சொல்லுவாரு, மன்னன் படத்துல ஆஹ் இவரு ரஜினிகாந்த் கூட இருந்தாரு கோயம்புத்தூர்காரர் கவுண்டமணி, அவர் வந்து இவங்களை பார்த்து சொல்லுவாரு, தங்களுடைய முதலாளியை பார்த்து சொல்லுவாரு, தப்பெல்லாம் உங்க மேலதாங்க, நாங்க சொல்லிட்டு தானே வந்தோம், நீங்க இப்படி சொல்லாம வந்தா நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்பாரு.
கவுண்டமணி.
அது மாதிரி அந்நேரம் வந்து தினகரன் கேட்பாரு, ஏன் நான் தான் முதல்ல சொன்னேனே அவங்க கூட போய் சேர்றேன்னு, உங்க கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லித்தானே நான் அங்க போய் சேர்றேன்னு சொன்னேன், இங்கேயும் நீ வந்து நின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதனால நான் ஏற்கனவே நேற்று சொன்னபடிதான் இன்னும் ஒரு நாலு மாசத்துக்கு நமக்கு வந்து நல்லா ருசிகரமான தகவல் கிடைக்கும். ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, அரசியல் தரம் பல விஷயங்கள்ல தாழ்ந்துகிட்டு இருக்குங்கிறது என்னுடைய வருத்தம். ஒரு மேன்மையான அரசியல் India முழுவதும் மட்டுமல்ல Tamilnadu டிலும் இருந்தது. மிக மிக மேன்மையான அரசியல் இருந்தது. காமராஜர் தோற்ற பொழுது அண்ணா கண் கலங்கினார், அவர் தோத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். பதவி ஏற்பதற்கு முன்னால் அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு சௌஜன்யமான ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது அப்படிங்கிறது அந்த தரம் வந்து தாழ்ந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான்.
ஆஹ் அது எதனால சார்? கொள்கை பிடிப்போட கட்சிகள் இருந்தால் அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கொள்கைகளை பற்றியும் கொள்கையில இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பற்றியும் அது மக்களுக்கு பயன் தராது, இது இந்த விதத்துல பயன் தரும் என்று பாசிட்டிவாக பேசுவதற்கான ஸ்கோப் இருக்கு. தனி நபர்கள் சார்ந்த அரசியலாக ஒன்றை மாற்றியதற்கு பிறகு அவங்கள தான், அவங்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை தான், அவங்க கண்ணு சின்னதா இருக்குன்னு பாடி ஷேமிங் லெவல்ல தான் ஒவ்வொருத்தரும் பேச வேண்டிய இடத்துக்கு போறாங்க.
இல்லை, எல்லாருமே ஆந்திர எல்லாருமே ஆண்டர்பிரினர் ஆயிட்டாங்க. அது ஒரு முக்கியமான காரணம். அந்த காலத்துல வந்து இது எல்லா தொழிலுமே, இப்ப எங்க ஆசிரியர் தொழில் நாங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருந்த போது எங்களுடைய ஆசிரியர்கள் யாருமே ஆண்டர்பிரினர் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி அவங்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்து விவசாய நிலம் இருக்கும். தன்னுடைய பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைச்சாங்க. பேராசிரியர் சச்சிதானந்தன் வந்து எங்களுக்கு பேராசிரியர், அந்த ஆங்கில பேராசிரியர், அவருடைய பையனை வந்து படிக்க வைக்கிறதுக்கு என்னென்ன உண்டு, அமெரிக்காவுக்கு போறதுக்கு என்ன வழி இருக்கு, அவருடைய அறிவு கூர்மையின் காரணமாக இங்க அப்ளை பண்ணலாம் அங்க அப்ளை பண்ணலாம்னு சொல்லி சொல்லி கொடு சொல்லி கொடுத்தாரு. அவருடைய பையன் வந்து மிகச்சிறந்த ஒரு பொறியாளர் ஆனாரு. இன்னைக்கு நல்ல முறையில வந்து இதுல வந்து ஃபாரின் கார் கம்பெனி அத்தனைக்கும் தேவையான மைன்யூட்டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அதான் அவருடைய கம்பெனி வந்து நீங்க தயார் பண்றாங்க. ஆனா சச்சிதானந்தனுக்கு வந்து வீடு கிடையாது. இவர் பையன் தான் எங்க எனக்கு தெரியும், எங்க பேராசிரியர் குடும்பத்தோட நெருங்கின தொடர்பு நான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவருக்கு வந்து சொந்தமா வீடு, ஒரு சின்ன வீடு இருந்தது. அந்த வீட்டோடய அவர் சந்தோஷமா இருந்தார். அடுத்து இவர் சம்பாதிச்சதுல தான் இவர் வந்து இன்னொரு வீடு, பெரிய வீடு, ரேஸ் கோர்ஸ் ரோட்ல வந்து கோயம்புத்தூர்ல வீடு வாங்கி அந்த வீட்டுல அப்பா நீங்க வரணும்னு சொல்லி கேட்டாரு. அப்ப அந்த அந்த காலத்துல வந்து ஆண்டர்பிரினர் அவங்க இல்ல, ஆசிரியர்கள் யாருமே இல்ல எனக்கு தெரிஞ்சு. மறுபடியும் சொல்றேன், விவசாய நிலங்கள் இருந்தது, அவ்வளவுதான். அது பேக்கரி வைக்கல, ரொட்டி கடை வைக்கல, இது மாதிரிலாம் வைக்கல. இப்ப இது யார்கிட்ட வந்து பாடம் படிக்கிறாங்க எல்லாருமே? இந்த உலகளாவிய பெரிய சப்ஜெக்ட் போயிடுவோம், இந்த உலகளாவிய வர்த்தகம், இந்த ஓப்பன்னஸ், இது மாதிரிலாம் கொண்டு எதை கொண்டு வந்து முடிச்சாங்க கடைசியில? அரசியல்வாதிகள் வந்து இன்னைக்கு பல பேர் பிசினஸ் பண்றாங்க. அரசியல் வணிகத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஊக்குவிக்குது, அது ஒரு பெரிய கேட்டலிஸ்டா இருக்கு அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
இதனாலதான் கொள்கைங்கிறது வந்து நீர்த்து போயிருது. இப்ப கொள்கைக்கு அரசியல் பண்றவங்கன்னு சொல்லி பாக்குறதுன்னா சரி, ரொம்ப அபூர்வமான பார்க்க வேண்டியிருக்கு. மணிப்பூர்ல வந்து இந்த பிரதம மந்திரி வந்து மணிப்பூர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாற்பத்தாறு தரம் இந்த நேரத்துல அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்காருங்க. ராகுல் காந்தி ரெண்டு தரம் மணிப்பூர் போயிருக்காரு. அவர் வந்து குக்கி மைய மக்களையும் பார்த்திருக்காரு, மெய்த்தி மக்களையும் பார்த்திருக்காரு. அப்ப எங்க வந்து அரசியல் இன்னும் கொஞ்ச நாள் டீசன்சி இருக்கு அப்படின்னா சரி, ராகுல் காந்தியுடைய முதிர்ச்சி ஒரு முக்கியமான காரணம், பிரதம மந்திரியுடைய முதிர்ச்சியின்மை ஒரு முக்கியமான காரணம், அரசியல் வந்து தூய்மை இல்லாம போய்கிட்டு இருக்கிறதுக்கு. அதே மாதிரிதான் எல்லா லெவல்லையும் இருக்கு. அது ரொம்ப பரிதாபகரமான ஒரு விஷயம்.
நீங்க சொன்னதுல ரோல் ஆஃப் கேபிட்டல் அப்படிங்கிறதுக்கு என்ன சார் ரோல்? ரோல் ஆஃப் கேபிட்டலுக்கு என்ன பங்கு இந்த டீக்ரேடேஷன் ஆஃப் Politics ல? அரசியல் தொழில் தொழிலகங்கள் வந்து டைல்யூட் பண்ணுது அல்லது மாசுபடுத்துது அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகத்தான் இருக்குது.
அதாவதுங்க
ஆனா அதை யாரும் ஏற்கிறது இல்லை. அவங்க நாட்டுக்கு நன்மை செய்வதை மட்டுமே நோக்கமாக கொண்டவர்கள், அரசியல்வாதிகள் தான் நாட்டை கெடுக்கிறவங்க அப்படின்னு ஒரு தியரியை ஃப்ளோட் பண்ணி அதை உச்சமாக கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ அந்த அந்த கான்ஃபிளிக்டை எப்படி பாக்குறீங்க?
எங்க காலத்திலேயே வந்து தொழிலகங்கள் இருந்தது, தொழிற்சாலை ஐம்பத்தாறு. நான் வந்து I was born in nineteen fifty two. அந்த காலத்துலதான் ஆரம்பிச்சது பெரிய பெரிய பொதுத்துறை நிறுவனங்கள், பிரைவேட் செக்டார் ஊக்கி வருது, மிக்சட் எக்கானமி, கலப்பு பொருளாதாரம், இதெல்லாம் கொண்டு வந்து. ஆனா அந்த அந்த பொருளாதாரம் வந்து மக்களை மாசடைய செய்யவில்லை. இன்னைக்கு உள்ள பொருளாதாரம் இது வந்து கார்பரேட் செக்டார்னு ஒண்ணு வந்திருக்கு பாருங்க. இந்த கார்பரேட்ஸ் வந்து என்ன பண்ணுது, எல்லாரையும் வந்து ஏஜென்டா போடலாம். சில ஸ்டெப் அப் மணி ப்ரொமோஷன்லாம் இருக்குல்ல, அதுக்கு எல்லாரையும் ஏஜென்டா போடலாம். முதல்ல யாரை பிடிக்கலாம்? வாத்தியார் படி நடக்குதா இல்லையா? யாருக்கு வந்து பப்ளிக் இன்டர்ஃபேஸ் ஜாஸ்தியா இருக்கோ அவங்கள பிடிங்க. இந்த மாதிரி அன்னைக்கு இருந்தது இல்லை. அதுக்கப்புறம் எங்களுடைய ஆசிரியர்கள் வந்து அவங்க ரிட்டையர் ஆகும் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப வசதியா ஒண்ணும் வாழ்ந்தது இல்லை. அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பட்டினி இல்லை, ஆனா அவங்க வசதியா வாழ்ந்தது இல்லை. அப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கையை பற்றி அவர்கள் எண்ணமும் இல்லை. இப்ப எல்லா இடத்துலயும் வந்து பணக்காரனா இருக்கிறது, பணத்தை வந்து ஆடம்பரத்தை பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறது அந்தஸ்துக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு வந்து இருக்கிறது. ஆனா இவர் வந்து வெங்கட்ராம் ஐயர்னு சொல்லி எங்க அப்பாவுடைய ஆசிரியர் இருந்தார். அவர் சின்ன வயசுல நான் வந்து அவர் கை அவர் மார்க்கெட்டுக்கு போவார். சின்ன வயசுல நான் அவர் கையை பிடிச்சிக்கிட்டே போவேன். ஏன்னா தாத்தா கூட போனா சரி எல்லாம் நம்மளையும் பார்த்து ரெண்டு சல்யூட் அடிப்பாங்கன்னு அஞ்சு வயசுல எனக்கு அப்படி ஒரு ஆசை, அதனால கூடவே போவேன். அவரு அவர்கிட்ட படிச்ச பசங்க தான் அந்த மார்க்கெட்ல ஃபுல்லா இருந்தாங்க. அப்ப எல்லா இடத்துலயும் வந்து வாத்தியார்ட்ட வந்து ஒரு வெத்தலையும் ரெண்டு கொட்டப்பாக்கு கொடுப்பாங்க. அவர் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்குவார். அவர் பையன் அமெரிக்கால இருந்தார். இவர் எல்லாத்தையும் வாங்கி வச்சு கடைசி கடையில போனோம்னு அவங்க வந்து அதை வாங்கிட்டு அரிசியும் பருப்பும் கொடுப்பாங்க. அத்தனை வெத்தலையும் பாக்கையும் வாங்கிட்டு நான் உடனே அவர்கிட்ட வந்து கேட்பேன் நான், தாத்தா உங்க பையன் தான் அமெரிக்காவில் இருக்காரு, நீங்க பணக்காரங்க தானே, நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு. அவர் சொன்னது வந்து எனக்கு இன்னும் மனசுல இருக்கு. அவர் சொன்னாரு, எல்லாத்தையும் திறந்துட்டு பிச்சை எடுக்கிறதுக்குன்னு ஒரு மனநிலை வேணும்.
எல்லாம் இருக்கும்போது பிச்சை எடுக்கிறோம் பாரு, அந்த எல்லாமே வேண்டாம்னு சொல்லி, அது ஒரு பெரிய மனநிலை, ஒரு துறவு நிலை அப்படின்னு சொன்னாரு. உண்மைதான். அந்த மாதிரி ஆசிரியர் அவங்க எந்த ஜாதியில இருந்தாங்க பெருசு இல்லைங்க, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் அப்படித்தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் தான் இருந்தாங்க. நீதிமணின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார் எனக்கு, என்னால எனக்கு மூணாவது வகுப்பு ஆசிரியர். இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போறோம். இங்க எனக்கு மட்டும் இல்லை அந்த அனுபவம், எல்லாருக்கும் இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க, நிச்சயமா இருக்காங்க. ஆனா அவர்களுக்கு சமுதாயத்தில் உள்ள மரியாதை ரொம்ப கம்மியா இருக்கு, பொழைக்க தெரியாதவங்க நினைக்கிறாங்க. அதான் கஷ்டமா இருக்கு.
அது நீங்க சொல்றது ஒரு கான்செப்சுவலா அவர்களுக்கு விதிக்கப்பட்டது தானே சார், இல்லையா?
எதுங்க கன்செப்ஷன்ல விதிக்கப்பட்டது?
அதாவது சொந்தமாக சொத்து சேர்க்காமல், சொந்தமாக உடைமையா உடைமையாக எதையும் வைத்துக் கொள்ளாமல், அன்றாட உணவுக்கு கூட பிறரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வாழ்க்கை நடத்தணும், அந்த துறவு நிலையிலேயே தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கான்செப்ட் கான்செப்சுவலா விதிக்கப்பட்ட.
ஆமா ஆமா நான் அதாவதுங்க அதுல நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், எது மேலையும் ஆசை இல்லாம வாழ்ந்த ஆசிரியர்கள் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். மற்ற ஆசிரியர்கள் அது மாதிரி எங்கேயும் போய் கொட்டப்பாக்கும் வெத்திலையும் வாங்கல.
இல்லை இல்லை இல்லை, அது சரி.
ஆனால் அவர்களும் அவர்களும் தங்களுடைய நெறிமுறைப்படி, நீதி நெறிமுறைப்படிதான் வாழ்ந்தார்கள். எங்களுடைய ஆசிரியர்கள் வந்து வசதியானவங்க கிடையாது. ஆனா இவ நாங்க வந்து ஆஹ் இதுல ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல வந்து எங்களுக்கு வந்து Tamil சொல்லி கொடுத்தாரு ராமசாமி ஐயா, எட்டாவது வகுப்புல. அவரும் பிரகா ஃபாதர் பிரகாசம் வந்து ஆங்கிலம் சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஐம்பது வருஷம் கழிச்சு அவங்க ரெண்டு பேருக்கும், ஏன்னா ஃபாதர் பிரகாசம் சவுத் அமெரிக்காலாம் போயிட்டு அப்பதான் திரும்பி வந்தாரு ஆன் ரிட்டையர்மெண்ட். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாராட்டு விழா நடத்தணும்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். அந்த மாணவர்கள் வந்து சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன், மாணவர்கள்லாம் சேர்ந்து ஆசிரியருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த நியூஸ் எல்லாம் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்தது ஒரு கிராமத்துல. எதனால? ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட ஆசிரியர்களா இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆசிரியர்களாக இருந்தவர்களை அந்த சமூகம் மிகுந்த மரியாதையோடு நடத்தியது. ரெண்டுமே முக்கியம். இப்ப ஒருத்தர் அப்படிப்பட்ட ஆசிரியர் வந்து பொழைக்க தெரியாம பொழைக்க தெரியாம சொல்லிட்டே இருந்தாங்கன்னா அவர் அதே மாதிரி இருப்பாரா? அதனால இன்னைக்கு என்னன்னா entropy of the world is increasing, third law of thermodynamics சொல்றாங்கல்ல, நியூட்டன் சொன்னார்ல, ஒழுங்கின்மை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது உலகத்தில் அப்படின்னு சொன்னார்ல. அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு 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 சிக்கலான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். ஆனா இதனால நான் வந்து மனம் தளர்ந்துடல. ஏன்னா இதுல ஆங்கிலம் சொல்லுவாங்க, what comes down has to go up அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அளவு அபரிதமான செல்வ செல்வம் வேண்டியதில்லை. ஆனால் வறுமை இல்லாத செல்வம் வந்தால், வளம் வந்தால் அது பல வளங்களுக்கு காரணமாக அமையும், மன வளங்களுக்கும் காரணமாக அமையும். சந்தேகம் இல்லை.
நீங்க நீங்க நம்பிக்கையை வெளிப்படுத்தும் போது என்ன சொன்னீங்க? எதுவெல்லாம் கீழே தரம் தாழ்ந்து தரம் எல்லா எதெல்லாம் கீழே போச்சோ அதெல்லாம் திரும்பவும் மேல வரும் அப்படின்னு சொன்னீங்க.
மேல வரும். ஆமா
எதெல்லாம் மேல இருந்ததோ அதெல்லாம் கீழவும் போகுது.
ஆமா, கீழே போயிருக்கு, அதனால மறுபடியும் மேல வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் இன்னைக்கும் அப்படிப்பட்ட
அது நாட்டின் எல்லைகளை தாண்டி நாட்டின் எல்லைகளை தாண்டியும் போகுது.
இப்போ நேற்று நேற்று தான் நினைக்கிறேன் சார், இன்றைய செய்தியில தான் பார்த்தேன். பிரிட்டன்ல வந்து பெரிய பேரணி, குடியேற்ற விதிகளை மாற்று, இங்கு குடியேறியவர்களை வெளியேறுங்கள் அப்படின்னு எல்லாம் கிட்டத்தட்ட லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அல்லது எல்லாரும் வாங்க, இங்க எல்லாத்தையும் வளர்த்தெடுங்கள், இங்க வளங்கள் இருக்கு, வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தான் வேணும், வாங்க எல்லாத்தையும் வள வளருங்கள் அப்படின்னு சொல்லி நாட்டின் எல்லைகளை தாண்டி கை நீட்டி எல்லாரையும் கூப்பிட்ட நாடுகள் எல்லாம் இப்போ வந்து வந்தவங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நிக்குதே, அது எந்த மாதிரியான மாற்றம்? அது வலதுசாரி வலதுசாரி சாய்வுன்னு சொல்றாங்க அதை எல்லாத்தையும், அது எங்க போய் நிற்கும்?
இந்த மாதிரியான இல்ல இல்ல அது வந்து எந்த மாதிரியான மாற்றம்னா, இங்க வந்து கட்டடக்கலையில வந்து கட்டட தொழிலாளர்களாக Tamilnadu டை சேர்ந்தவர்கள் தான் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் கர்நாடகத்தில் கட்டட தொழிலாளர் தொழில் வேலைகளுக்காக போனார்கள். சித்தாளு, கொத்தனார் இப்படி எல்லாம் போனாங்க. இன்னைக்கு Tamilnadu ல வந்து கட்டட வேலை செய்வதற்கு வங்காளத்திலிருந்தும் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் ஆட்கள் வர வைக்கப்படுகிறார்கள். ஏன்னா இதெல்லாம் செய்யறதுக்கு இவங்க ரெடியா இல்லை. ரெண்டு காரணத்தினால. இவங்க ஒயிட் காலர் ஜாபுக்கு போன கூட்டம் பெரிய கூட்டம் இருக்கு உண்மை, அந்த சமுதாய கொள்கையினால. இன்னொன்னு, டாஸ்மாக்ல சீரழிஞ்சு போய் நான் எதுவும் செய்ய மாட்டேன், அதை எனக்கு வந்து எல்லாமே கொடு, இருபத்தஞ்சு கிலோ ரைஸ் கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு உட்காந்துருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ வெளிநாட்டுல அதே தான் அமெரிக்காவில நடந்தது அல்லது பிரிட்டன்ல நடந்தது என்ன, இவங்க போய் சாதாரண தொழிலாளர்களாக அவர்களுக்கு வேண்டிய தொழிலை செய்பவர்களாக, அவர்களுக்கு அதிக மருத்துவர்கள் கிடையாது ஒரு காலத்துல. அதனால நம்ம மருத்துவர்கள் அத்தனை சிக்ஸ்டீஸ்ல வந்து இங்க இருந்து போன மருத்துவர்கள் அநேகம் பேர் போனாங்க இங்கிலாந்துக்கு. என்ஹெச்எஸ் சொல்றாங்க, நேஷனல் ஹெல்த் சர்வீஸ்னு. அந்த நேஷனல் ஹெல்த் சர்வீஸை கவர்ன் பண்ணதே வந்து ஆசிரியர்கள் தான். இவ இந்தியர்களும் பாகிஸ்தானியர்களும் பெருமளவுல போயிருந்தாங்க. இன்னைக்கு அவங்க என்ன பாக்குறாங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் குறையிற அளவுக்கு இவங்க முன்னேறிட்டாங்க. அவங்க எதெல்லாம் தங்களுடைய உடமையா ரொம்ப மேல உள்ளதுதான் தனக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இப்ப சுந்தர் பிச்சை போயிட்டாரு, அங்க போயிட்டாரு. இதே மாதிரி பல பேர் அங்க போக ஆரம்பிச்சிட்டாங்க. They feel threatened. Very simple. அதனால வந்து போதும், நீங்க வந்ததெல்லாம் போதும்னு சொல்றாங்க
சிறு உடைமையாளர்கள், நில உடைமையில சிறு நில உடைமையாளர்கள் கூட இந்த மாதிரி தாங்கள் கூப்பிட்ட போது வேலை செய்யறதுக்கு தன்னுடைய பகுதியில் ஆள் இல்லைன்னா உடனே வளர்ச்சியை காரணமாகவும் அல்லது டாஸ்மாக்கை காரணமாகவும் சொல்றது அப்படின்னு ஒரு பண்பு நமது கிராமங்கள்ல அதிகரிச்சுட்டு வருது சார். அது எவ்வளவு தூரம் சரியானது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது.
சார். அதுல பெருமளவு உண்மை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்ப எங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருக்கு, அதுல வந்து விவசாயம் பண்ணணும்னு எனக்கு முதல்ல ஆசையா இருந்தது. ஆனா என்னுடைய இவர் வந்து ஒரு உறவினர் வந்து சின்னவர் வந்து இதுல அக்ரிகல்ச்சர் காலேஜ்ல வந்து ஹார்டிகல்ச்சர் ப்ரொஃபஸரா இருந்தார். அவர் வந்து எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாரு, சித்தப்பா நீங்க விவசாயம் பண்ணாதீங்க, உங்களுக்கு விவசாய தொழிலாளர்கள் கிடைக்கிறது கஷ்டம், என்ன எல்லாம் என் தலையில தான் வந்து விடும். அவரை தான் இப்ப மேற்பார்வையாளரை போட்டிருந்தேன், எல்லாம் என் தலையில வந்து விடும், ஆள் கிடைக்க மாட்டாங்க, நம்ம வந்து இங்க பழத்தோட்டம் வச்சிருவோம். அது முதல்ல ஆரம்பத்துல தான் கொஞ்சம் கடினம், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷம் ஹார்வெஸ்ட் சமயம் மட்டும்தான் நமக்கு தேவையா இருக்கும், ஆட்கள் தேவைப்படுவாங்க, அதுக்கு மேல தேவைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்க விவசாயம் பண்றதை விட்டுட்டோம். ஏன்னா முதல் ரெண்டு வருஷம் விவசாயம் சரி. இதுல வந்து இன்னொரு இடத்துல வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, அவருக்கு ஒரு ஐம்பது சென்ட் இருபத்தஞ்சு சென்ட் நிலம் இருக்கான். இருபத்தஞ்சு நிலத்துல அவர் வந்து பழங்கள் இது பறவைகள் தின்பதற்கான பழங்கள் உருவாகிற மரங்களை மட்டும் வைப்போம். அவருக்கு நல்ல நினைப்பு. அதுல இன்னொன்னு என்ன பண்ணாரு, இதுக்கு விவசாய தொழிலாளிக்குன்னு ஒரு வீட்டை கட்டி வச்சிட்டாரு. வீட்டை கட்டிட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபுட்டு நிலம், ரெண்டாயிரத்தி நானூறு அஞ்சரை கிரவுண்டு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, விவசாயம் இங்க வர்றவங்க வந்து எனக்கு விவசாயம் பண்ணட்டும், அதாவது இந்த பழத்தோட்டெல்லாம் கொண்டு வரட்டும், இந்த ரெண்டாயிரத்தி நானூறுல அவங்க வந்து காய்கறி எல்லாம் போட்டுக்கிட்டோம், அதெல்லாம் அவங்களுக்கு தான் சொந்தம். Because he is a well intended person. அவருக்கு வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப இது உண்மை, இதுல சந்தேகம் இல்லை. பல இடங்கள் அது மாதிரி இருக்கு. நாற்பது வயசு கீழே விவசாய தொழிலாளியா நான் பல பேரை பார்க்கல சார் தமிழ்நாட்டுல, நாற்பது வயசு கீழே. இதுக்கு மாற்று என்னன்னா, நான் என்ன நினைக்கிறேன், படிச்ச பையங்க வந்து விவசாயத்துக்கு வரணும். They should become owners and cultivators. ஏன்னா விவசாயத்துல நிறைய லாபம் இருக்கு. இடைத்தரகர்கள் இல்லாம இருந்தா விவசாயத்துக்கு ரொம்ப லாபம் இருக்கு. அதை ஒருவேளை நம்ம உணர்வு வைக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கலாம்.
ஓகே சார், அந்த மாதிரி ரொம்ப அட்ராக்டடா வந்த வந்தவங்கெல்லாம் கூட இப்ப திரும்பவும் விட்டுட்டு போ போகிறாங்கிற மாதிரியான நிலைமை இருக்கு. நிலைமையும் சில இடங்கள்ல செய்திகளாக பாக்குறேன். அது ஒரு காம்ப்ளிகேட்டட் இஷ்யூவா, காம்ப்ளெக்ஸ் இஷ்யூவா, காம்ப்ளிகேட்டட் இல்லை, காம்ப்ளெக்ஸ் இஷ்யூவா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுல role of other factors, natural factors, role of government, role of society, எல்லா எல்லா ஃபேக்டர்ஸும் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிறைய எல்லாமே இருக்கு.
ஓகே,
ஆனா இவ்வளவுக்கு நடுவுல தமிழர்கள் மேல எனக்கு, நான் இன்னொரு மாநிலத்துல வேலை பார்த்தேன், பல மாநிலங்களை பார்த்தேன், எனக்கு தமிழர்கள் மேல ரொம்ப பெருமையா நினைக்கிறது என்னன்னா, இவ்வளவு கஷ்டத்துக்கு நடுவுல ஒரு அரசுடைய ஆதரவு எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இல்லாம இருக்கலாம், மேல உள்ளவங்க சொல்றது கீழே உள்ளவங்க கேட்காம இருக்கலாம், பல சிரமங்கள் ஏற்படலாம். இப்ப விவசாயத்தை பத்தி தெரியாத பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு வந்து ஒருத்தர் இவங்ககிட்ட லெக்சர் கொடுக்கலாம், இது மாதிரி பல சிரமங்கள் இருக்கலாம். ஆனா நம்ம நம்முடைய Tamil விவசாயிகள் இன்னைக்கு வரைக்கும் விவசாயத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து பருப்பு மாதிரி சில விஷயங்களை தவிர நாம் தன்னிறைவு அடைந்தவர்களாக இருக்கிறோம். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இங்கிருந்துதான் அரிசி கடத்தல் பண்ணி கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் போகுது. நமக்கு அரிசி தேவையான அரிசி இங்க உற்பத்தி ஆகுது. இது ரொம்ப பெரிய விஷயம். இதனால திரும்ப திரும்ப எனக்கு என்ன தெரியுதுன்னா, given the right environment, there is no scale which the Tamilian cannot achieve. நிச்சயமா.
அதான் சார், அந்த மாதிரி நினைத்தால் தடைகளை மீறி Tamilnadu சாதிக்கும், Tamilnadu போராடும், Tamilnadu வெல்லும் அப்படின்ற வழக்கமான முழ முழக்கத்தோட தான் நிறைவு செய்ய வேண்டியது இருக்குது. நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க சார், நீங்க முடிச்சிருங்க சார்.
இல்ல இல்ல நீங்க சரியா சொன்னீங்க. அதாவது நான் நான் திரும்ப திரும்ப வந்து நம்முடைய முதல்வரை பத்தி ரொம்ப பெருமையா நினைக்கிறது என்னன்னா, his head is screwed right in the shoulders. அதாவது தோளுக்கு மேல் சரியான இடத்தில் அவருடைய தலை இருக்கிறது, சரியான சிந்தனை இருக்கிறது, நேர்மையான சிந்தனை இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இருக்கிறது. சில என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து கேட்கிறேன், என்ன ஸ்டாலின் இந்த அளவுக்கு புகழ்றேன்? நான் சொன்னேன், அவர் முதலமைச்சரா வந்ததுல இருந்து அவர் செய்யற தவறுகள்னு ஏதாவது நீங்க சொல்லுங்க.
ஏன்னா அவருடைய நிர்வாகத்துல சில தவறுகள் இருக்கு, அதை நான் சுட்டி காட்டுறேன். போலீஸ் வந்து லா டு தெம்செல்வ்ஸ்னு சில இடத்துல நடக்கிறாங்க, அதை நான் சுட்டி காட்டுறேன். ஆனா அவருடைய சிந்தனையை பாருங்க, எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறார், அடுத்த தலைமுறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். அதுக்காக யோசிக்கிற செய்யற செயல செயல்கள்னால அடுத்த தேர்தலில் இவருக்கு எந்த லாபமே கிடையாது. அதனால ஓட்டு வரப்போறது இல்லை. ஆனா அதை பத்தி அவர் கவலைப்படுறது இல்லை. அதனால வந்து நான் திரும்ப திரும்ப நான் நினைக்கிறதா, இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சருக்கு அருகில் இருப்பவர்களும் அவருடைய கட்சிக்காரர்களும் அவருடைய அரசு ஊழியர்களும் அவருடைய எண்ணத்திற்கு ஏற்ப அது அந்த அதற்கு ஈக்குவலண்டா நடக்கிற ஒரு பக்குவத்தையும் திறமையும் பெற்று விட்டார்கள் என்றால் லெவன் பாயிண்ட் டூன்னு சொன்னோம்ல, double digital growth, it become permanent affair. நிச்சயமா சந்தேகமே இல்லை.
அதான் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் இருபத்தி நாலு மணி நேரமும் தேர்தலை தவிர வேற எதை பற்றியுமே சிந்தனை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும்னு சிலர் முயற்சி செய்யும் போது அதற்கு நேர் எதிராக நின்று இந்த வேலைகளை செய்கிறதுக்கு அவர் இருக்கிறாரு. அவரை பற்றி பாராட்ட வேண்டியவர்களை பாராட்ட வேண்டிய நேரத்துல பாராட்டாமல் போயிட்டா அதுவும் சமூகம் செய்யும் பெரிய தவறாக முடிந்துவிடும் அப்படிங்கிற உணர்வை சரியாக வெளிப்படுத்தி இருக்கீங்க சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா. வணக்கம்.